வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். அரசு சார்பு நிறுவன பெயர் பலகை உடைக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொழுக்கட்டை செய்து தராததற்கு கோபித்துக் கொண்ட மாணவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மரக்காணம் அருகே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுவையில் மேக வெடிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் அனைத்து துறையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவுறுத்தியுள்ளார். புதுவையில் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் ஆங்காங்கே மழைநீர் தேங்கி நின்றது. அரசு சார்பு நிறுவன பெயர் பலகை உடைக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்த அரசு சார்பு நிறுவனத்தின் பெயர் பலகையை உடைத்த தமிழ் அமைப்பினருக்கு கண்டனம் தெரிவித்து நூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் உள்ள கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் பெயர்களை தமிழில் வைக்க வேண்டுமென முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள தமிழ் அமைப்பினர் தமிழில் பெயர் பலகையை வைக்க தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் துண்டு பிரசுரங்களையும் வழங்கி வந்தனர். இதனிடையே கோரிமேடு பகுதியில் அரசு சார்பு நிறுவனமான அமுத சுரபி சார்பில் புதிதாக அமைக்கப்பட்டிருந்த மருந்தகத்தின் பெயர் பலகை ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இதனை நேற்றைய தினம் தமிழ் அமைப்பினர் அடித்து நொறுக்கினர். இந்நிலையில் பெயர் பலகையை அடித்து நொறுக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு சார்பு நிறுவனமான அமுத சுரபி ஊழியர்கள் கோரிமேடு பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கடை மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கொழுக்கட்டை செய்து தராததற்கு கோபித்துக் கொண்ட மாணவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மரக்காணம் அருகே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மரக்காணம் அருகே கொழுக்கட்டை செய்து தராத விரக்தியில் சிறுமி தற்கொலை. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் சக்தி நகர் பகுதியை சேர்ந்தவர் முனுசாமி விஜயலட்சுமி தம்பதி. இவர்களின் மகள் மோகனப்பிரியா, வயது பதினான்கு. இவர் மரக்காணத்தில் உள்ள அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்தார். நேற்று முன்தினம் தாய் விஜயலட்சுமியிடம் கொழுக்கட்டை செய்து தரச் சொல்லி கூறியுள்ளார். இதற்கு தாய் விஜயலட்சுமி நாளை மறுநாள் செய்து தருகிறேன் என தெரிவித்துள்ளார். இதனால் தாய்க்கும் மகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதில் மனமுடைந்த மோகனப்பிரியா வீட்டின் கதவை பூட்டிக் கொண்டு புடவையால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். விஜயலட்சுமி வீட்டிற்கு அவரது அக்கா சென்று பார்த்தபோது மோகனப்பிரியா தூக்கில் தொங்கியதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து விஜயலட்சுமி கணவர் முனுசாமிக்கு தகவல் தெரிவித்தார். தொடர்ந்து மரக்காணம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் விரைந்து வந்த மரக்காணம் போலீசார் பிரேதத்தை மீட்டு புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுவையில் மேக வெடிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் அனைத்து துறையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரியில் மேகவெடிப்பு ஏற்பட அதிக வாய்ப்பு. அனைத்து துறைகளும் தயார் நிலையில் இருக்க எச்சரிக்கை. வீடுகளை விட்டு வெளியேறும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தல். புதுச்சேரியில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேக வெடிப்புகளை முன்கூட்டியே கணிக்க முடியாது. மேலும் அவை நிகழ்ந்த பின்னரே கண்டறியப்படுவதால் மிகுந்த எச்சரிக்கை தேவை. அனைத்து இ எஸ் எஃப் துறைகளும், குறிப்பாக உள்ளாட்சி அமைப்புகள், பொதுப்பணித்துறை, மின்சாரத்துறை மற்றும் காவல்துறை அதிக எச்சரிக்கையுடன் இருக்கவும், எதிர்பாராத சம்பவங்களுக்கு உடனடியாக தீர்வு காண தயாராக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. மேலும் வீடுகளை விட்டு வெளியேறும்போது எச்சரிக்கையாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார வசதிகளை சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவைகள் முழுமையாக தயாராக இருக்க வேண்டும். எந்த ஒரு அவசர நிலையிலும் போக்குவரத்து மேலாண்மை மற்றும் சட்டம் மற்றும் ஒழுங்கை பராமரிப்பதற்கு காவல்துறை தயார் நிலையில் இருக்க வேண்டும். தகவல்கள் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.
புதுவையில் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் ஆங்காங்கே மழைநீர் தேங்கி நின்றது.
புதுச்சேரியில் இரவு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நகரப்பகுதியில் பரவலாக மழை பெய்தது. மேலும் மேகவெடிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அனைத்து துறைகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியரும் பேரிடர் மேலாண்மை துறை தலைவருமான குலோத்துங்கன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதனிடையே காலை முதல் வெப்ப தாக்கம் அதிக அளவில் காணப்பட்ட நிலையில் இரவு சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நகரப்பகுதியில் இடியுடன் கூடிய மழை பெய்தது. குறிப்பாக கடற்கரை சாலை, புஸ்ஸி வீதி, அண்ணா சாலை, முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, லாஸ்பேட்டை ஆகிய பகுதிகளில் மழை பெய்தது. இந்த திடீர் மழையின் காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியது. இதனிடையே புதுச்சேரியில் மேகவெடிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அனைத்து துறைகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரும் பேரிடர் மேலாண்மை துறை தலைவருமான குலோத்துங்கன் அனைத்து துறைகளுக்கும் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சப்தகிரி அறக்கட்டளை மற்றும் தோனி வாரியர் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் பரிசு மற்றும் கோப்பைகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சப்தகிரி ட்ரஸ்ட் மற்றும் தோனி வாரியர்ஸ் நடத்தும் இரண்டாம் ஆண்டு மாபெரும் கிரிக்கெட் திருவிழா லாஸ்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட தாகூர் அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தொடங்கி நடைபெற்று வந்தது. இப்போட்டிகளை சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் தொடக்கி வைத்தார். இதில் புதுச்சேரியை சார்ந்த பல்வேறு அணிகள் கலந்து கொண்டு விளையாடியது. மூன்று நாட்கள் நடைபெறும் இப்போட்டியின் இறுதிப் போட்டியில் Prabhu cricket club Dhoni warrior cricket கிளப்பும் மோதியது. இதில் பிரபு கிரிக்கெட் கிளப் வெற்றி பெற்று முதல் பரிசை தட்டிச் சென்றது.
இதில் வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசளிப்பு விழா நேற்று நடைபெற்றது. இவ்விழாவில் சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் கலந்து கொண்டு முதல் பரிசை தட்டிச் சென்ற பிரபு கிரிக்கெட் கிளப்பிற்கு இருபதாயிரம் ரூபாய் மற்றும் கோப்பையும், இரண்டாம் பரிசு பெற்ற தோனி வாரியர்ஸ் அணிக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் மற்றும் கோப்பையும், மூன்றாம் பரிசு பெற்ற ஸ்மார்ட் லெவன் அணிக்கு பத்தாயிரம் ரூபாயும் கோப்பையும், நான்காம் பரிசு பெற்ற ஜீவா கிரிக்கெட் கிளப்பிற்கு ஐந்தாயிரம் ரூபாயும் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் ஆட்ட நாயகன், தொடர் நாயகன் விருதுகளையும் அவர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை தொகுதி ஜீவானந்தபுரத்தை சேர்ந்த என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர்கள் மற்றும் தோனி வாரியர்ஸ் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவிற்கு வருகை புரிந்த சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமாருக்கு பொன்னாடை போற்றி பட்டாசு வெடித்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது.
ஊசுடு தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் தொடங்கி வைத்தார்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை விழா சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணன்குமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி தலைமையில் நடைபெற்றது. இதில் வள்ளுவன்பேட் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம நகருக்கு கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இருபது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், பிள்ளையார்குப்பம் புதுநகர் பகுதிக்கு யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும், பிள்ளையார்குப்பம் குடிநீர் தேக்க தொட்டி சுற்றி மதில் சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை பதினான்கு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும், பத்து கண்ணு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் அருகில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜை முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் என பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வடக்கு கோட்ட உதவி பொறியாளர் சீனிவாசராவ், கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனாரணி, உதவி பொறியாளர் மதிவாணன், இளநில பொறியாளர் சுதர்சனம் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் மற்றும் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
போதைப் பொருள் தடுப்பு கிரிக்கெட் போட்டியை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரியில் போதைப்பொருள் தடுப்பு குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு கிரிக்கெட் போட்டியை சபாநாயகர் செல்வம் துவக்கி வைத்தார். போதைப்பொருள் தடுப்பு குறித்து விழிப்புணர்வு கிரிக்கெட் போட்டியை லெவன்ஸ் ஆஃப் சார்பில் புதுச்சேரியில் இரண்டாவது முறையாக இன்று தொடங்கி நடந்து வருகிறது. புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் இருந்து மொத்தம் இருபது அணிகள் கலந்து கொண்டுள்ளனர்.
இன்று தொடங்கிய கிரிக்கெட் போட்டியை புதுச்சேரி மாநில சபாநாயகர் செல்வம் தொடக்கி வைத்து வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். ஐந்து நாட்கள் நடைபெறும் இப்போட்டி நாக் அவுட் முறையில் நடைபெறுகிறது. இதில் வெற்றி பெறும் அணிகளுக்கு முதல் பரிசாக இருபதாயிரம் ரூபாய் மற்றும் கோப்பை வழங்கப்பட உள்ளது. போதை பழக்கத்தில் இருந்து இளைஞர்களை முழுவதுமாக விடுவித்து அவர்களை விளையாட்டில் கவனம் செலுத்தும் நோக்கத்தில் லெவன்ஸ் ஆஃப் நிறுவனம் இந்த கிரிக்கெட் போட்டியை நடத்தி வருகிறது. கிரிக்கெட் போட்டி தொடக்க விழாவில் திரைப்பட நடிகை ஆரணிகா, லெவன்ஸ் ஆஃப் சிஇஓ சதீஷ், லெவன்ஸ் ஆஃப் தலைமை கமிட்டி நிர்வாகிகள் மலையன், சிவசக்தி, முனியாண்டி, விக்கி ஆகியோர் இருந்தனர். இவ்விழாவில் பேசிய சபாநாயகர் செல்வம், கொரோனா காலத்தில் இருந்து இளைஞர்களிடையே போதைப்பொருள் பழக்கம் அதிகரித்துள்ளதாகவும் இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் போதைப்பொருள் பழக்கம் தற்போது அதிகரித்துள்ளதாக கூறினார். போதை பழக்கத்தை இளைஞர்கள் அதிகம் பயன்படுத்துவதால் அவர்களது வாழ்க்கை சீரழிந்து போவதாகவும், போதைப்பொருள் உட்கொண்டால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியாத நிலை உள்ளது. எனவே போதை பழக்கத்திலிருந்து இளைஞர்கள் வெளிவர வேண்டும் என்றால் இதுபோன்ற விளையாட்டுகளில் கவனம் செலுத்தினால் மட்டுமே முடியும் என்றும் இந்த முயற்சி எடுத்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். தொடர்ந்து இளைஞர்கள் விளையாட்டுகளில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு போதை பழக்கத்திலிருந்து வெளிவர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மேக வெடிப்பு குறித்த சிறு செய்தி தொகுப்பு.
மேக வெடிப்பு என்பது சமீப காலமாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வரும் வீடியோவை போல மேலிருந்து ஏதோ உடைந்து ஊத்துவது போன்ற நிகழ்வு கிடையாது. இயல்பாக நம் பகுதியில் கனமழையை கொடுத்து கடந்து செல்லும் மேகக்கூட்டம் நம் பகுதியை கடந்து செல்லாமல் ஒரே இடத்தில் நின்று தொடர்ந்து ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் அல்லது அரை மணி நேரத்தில் ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுக்கும் நிகழ்வுதான் மேக வெடிப்பு என சொல்லப்படுகிறது. மேக வெடிப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மிகவும் தீவிரமான மழைப்பொழிவு நிகழ்வாகும். இது தோராயமாக பத்து கிலோமீட்டருக்கு பத்து கிலோமீட்டர் பரப்பளவில் ஒரு மணி நேரத்திற்குள் பத்து சென்டிமீட்டர் அல்லது அதற்கு மேற்பட்ட மழைப்பொழிவால் வரையறுக்கப்படுகிறது. அதே பகுதியில் முப்பது நிமிடங்களில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் அது மேக வெடிப்பாகும். சூடான காற்று மலைப்பகுதிகளில் மேக வெடிப்புகள் அதிகமாக ஏற்படுவதற்கு ஓரோகிராஃபிக் லிஃப்ட் எனப்படும் ஒரு செயல்முறையே காரணம். இந்நிகழ்வில் வெப்பமான காற்று மலை சரிவில் மேலேறி சென்று அதிக உயரத்தில் குறைந்த வளிமண்டல அழுத்தம் காரணமாக விரிவடைகிறது. அது விரிவடைந்து குளிர்ச்சி அடையும் போது காற்று அதன் ஈரப்பதத்தை மழைப்பொழிவு வடிவில் வெளியிடுகிறது. அதிக அளவு சூடான ஈரப்பதமான காற்று உயர்ந்து ஈரப்பதத்தை வெளியிடாமல் குவித்து கொண்டே இருக்கும்போது அது திடீரென பலத்த மழைக்கு வழிவகுக்கும். இந்நிகழ்வை நாம் மேக வெடிப்பு என கூறுகிறோம்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுநூற்று இருபது ரூபாய்.
ஒரு சவரன் தங்கம் எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்தி முன்னூற்றி பத்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். அரசு சார்பு நிறுவன பெயர் பலகை உடைக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொழுக்கட்டை செய்து தராததற்கு கோபித்துக் கொண்ட மாணவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் மரக்காணம் அருகே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுவையில் மேக வெடிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் அனைத்து துறையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவுறுத்தியுள்ளார். புதுவையில் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் ஆங்காங்கே மழைநீர் தேங்கி நின்றது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.